சி, ஜென்ரலி இந்த காலத்தில் நம்ம ரீசெண்டாக பார்க்கறது இன்ஃபர்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து திருமணத்தையும் தள்ளி போடுறது, அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கிறதையும் தள்ளி போடுறது. ரிசர்ச் லெவலில் பிஆர்பியை நம்ம ஓவரீஸில் இன்ஜெக்ட் பண்ணுறது மூலமாக 10ல் ஒரு 3-4 பெண்மணிகளுக்கு சம்டைம்ஸ் அந்த எக்கோட நம்பர் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகுறதா ஒரு சில ரீசெண்ட் ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. பட் பெண்மணி கிட்டேருந்து எக் எடுத்து ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லுவோம், ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் ஸ்பெர்மை நம்ம வாஷ் பண்ணி ஃபியூ மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம்ஸை நம்ம அதில் போட்டுருவோம். ஸோ அந்த ஸ்பெர்ம் அந்த டிஷ்ல தானாக அந்த எக்கை ஃபர்டிலைஸ் பண்ணும். இதை தான் நம்ம ஐவிஎஃப் முறைன்னு சொல்லுவோம். நிறைய பேர் இந்த ரிப்போர்ட் பார்த்துட்டு மேடம் 1% தான் எனக்கு நார்மல் ஸ்பெர்ம் இருக்குது, 99% அப்நார்மல்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்ப பேனிக்டாக வந்து எங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ அதுக்கு அவ்வளோ பயப்படணும்னு அவசியம் கிடையாது. மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம்ஸில் 1% நார்மலாக இருக்குன்னா ஆயிரக்கணக்கான அணுக்கள் நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஸ்பெர்ம் உற்பத்தி ஆகிற அன்னைக்கு நமக்கு ஃபீவர், கோல்டு, உடம்பு சரியில்லைன்னா மேபி அன்னைய டேட்டுக்கு அந்த உற்பத்தி கம்மியாக இருந்திருக்கலாம். பட் நெக்ஸ்ட் நம்ம நார்மல் ஹெல்த்தில் இருக்கும்போது அது பெட்டராக இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். குழலினிது யாழினிது என்பதும் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு ஒரு திருக்குறளே இருக்குது. அப்படி அந்த திருக்குறளோட அர்த்தத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, குழல், அதாவது தங்களுடைய பிள்ளைகளோட சின்ன பிள்ளைகளுடைய மழலை இசையை அந்த மழலை மொழியை கேட்காதவங்க சொல்லுவாங்களாம், குழலோட இசை தான் ரொம்ப அருமையாக இருக்குது, யாழோட இசை தான் ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம காணவிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மகளிர் மருத்துவம் மற்றும் பெண்களுக்கான சிறப்பு சிகிச்சை மற்றும் கருத்தரித்தலுடைய சிறப்பு சிகிச்சை மருத்துவ நிபுணர் டாக்டர் நிவேதிதா ஹாமில்டன் அவங்க நம்மளை காண இருக்கிறோம். அவங்கக்கிட்ட குழந்தையின்மை, அப்புறம் வந்து ஃபெர்டிலிட்டி, இது தொடர்பான நிறைய விஷயங்களை நம்ம இன்றைக்கி நமக்கு இந்த நிகழ்ச்சியில் கேட்டு தெரிஞ்சுருக்கிறோம். அவங்க நம்ம இந்த நிகழ்ச்சியில் இருந்திருக்கிறது நம்ம கிடைச்ச ஒரு பெருமை மட்டும் கிடையாது, நம்ம கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷம் கூட சொல்லலாம். அவங்களுக்கு நம்மளோட ராணி டீம் சார்பாகவும் நம்முடைய தினத்தந்தி குழும சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
Thank you ma'am. உங்களை இன்னைக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷம் மேம்.
ரொம்ப சந்தோஷம் எனக்கும்.
மேம், ஒரு அதாவது மகளிர் மருத்துவம் நிபுணராக, ஒரு டாக்டராக திருமணமாக போகும் பெண்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரைனா என்னவாக இருக்கும்?
Thank you. See, generally இந்த காலத்தில் நம்ம ரீசெண்டாக பார்க்கறது இன்ஃபர்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து திருமணத்தையும் தள்ளி போடுறது, அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கிறதையும் தள்ளி போடுறது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் வந்து எல்லாத்தையுமே பேலன்ஸ்டாக பார்க்கணுன்றது நாங்கள் சொல்கிறோம். Because வந்து படிக்கணும், கெரியர் அது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் அதே மாதிரி நம்மளோட குழந்தை பெற்றுக்கிறது, ஃபர்டிலிட்டி இதெல்லாமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். Because age அதிகமாக ஆக நம்மளோட ஃபர்டிலிட்டின்றது சிக்னிஃபிகண்ட்டாக குறையுது அப்படின்னு நிறைய ரிசர்ச் மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்று, கரெக்டான ஏஜில் நம்ம மேரேஜ் பிளான் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் மேரேஜ் பிளான் பண்ணதுக்கப்புறம் அன்னெசரியாக முடிஞ்ச வரைக்கும் ப்ரெக்னென்சியை போஸ்ட்போன் பண்ணாமல் நம்ம ரொம்ப தேவையான விஷயங்களுக்கு மட்டும் போஸ்ட்போன் பண்ணால் பெட்டராக இருக்கும். ஒருவேளை அப்படி நீங்கள் போஸ்ட்போன் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா முன்கூட்டியே மேரேஜ்க்கு அப்புறமோ இல்லை மேரேஜ்க்கு முன்னாடியோ ஒரு கைனகாலஜிஸ்ட்டை போய் கன்சல்ட் பண்ணி உங்களோட யூட்ரஸ், ஓவரிஸ், எக் கவுண்ட் இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் செக் பண்ணிட்டு நீங்கள் போஸ்ட்போன் பண்ணும்போது பிற்காலத்தில் அதுக்காக நீங்கள் வருத்தப்படாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்ட் இது ஹாஸ்பிட்டல்லாம் போய் தான் செக் பண்ணணுமா, வீட்டில் நானே தெரிஞ்சுக்க முடியாதா, நான் ஹெல்த்தியாக இருக்கேன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு இம்பார்ட்டண்ட்டான அறிகுறி உங்களோட பீரியட்ஸ். ஸோ உங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலராக இருக்குது, மாதம் மாதம் கரெக்டாக வருது, ஃப்ளோ நல்லா இருக்குது, ரொம்ப பீரியட்ஸ் டைமில் ஜாஸ்தி பெயின் இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னா இதுக்கு நம்ம பயப்படணும்னு அவசியம் கிடையாது. 90% எல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் சில பேருக்கு ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலுமே ஃபர்டிலிட்டி இஷ்யூ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, பீரியட்ஸ் கரெக்டாக வரல, இல்லை பீரியட்ஸ் டைமில் ரொம்ப பெயின் இருக்குது, இப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் உங்களோட ஃபர்டிலிட்டியை மேரேஜ்க்கு முன்னாடியே செக் பண்ணிக்கிறதோ அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் முன்கூட்டியே எடுத்துக்கிறது நம்மளோட ப்ரெக்னன்சி சான்சஸை இம்ப்ரூவ் பண்ணும்.
நன்றி மேம். மேம், அடுத்து பிஆர்பின்னு சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன மேடம்?
ஸோ பிஆர்பி அப்படின்றத நம்ம பிளேட்லெட் rich பிளாஸ்மா அப்படின்னு சொல்லுவோம்.
Okay.
பேசிக்காக இந்த பிளேட்லெட் rich பிளாஸ்மா அப்படின்றது நம்மளோட பிளட்லேருந்து பிரித்து எடுக்கிற வெள்ளை அணுக்கள்.
Okay.
So இதை நம்மளோட பிளட் எடுத்து அதை பிரித்து எடுக்கிறதுக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்குது. அது மூலமாக நம்ம அந்த பிளேட்லெட்டை செப்பரேட் பண்ணி எடுப்போம்.
Okay.
இந்த பிளேட்லெட்டை மெடிசனில் லிக்விட் கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் அவ்வளோ அபரிமிதமான க்ரோத் ஃபேக்டர்ஸ் இருக்குது.
Okay.
So இந்த பிளேட்லெட்ஸை ரீசன்ட் டைம்ஸில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். எதுக்காக அப்படின்னா ஒரு சில பேருக்கு கர்ப்பப்பைக்குள்ளே இருக்க அந்த லைனிங் எண்டோமெட்ரியம்னு சொல்லுவோம். இந்த எண்டோமெட்ரியமோட திக்னஸ் கம்மியாக இருக்கும். இந்த எண்டோமெட்ரியம் தான் அந்த கரு பதிஞ்சு வளர்றதுக்கான ஒரு குஷன். ஒரு கருன்றது விதைனா அது பதிஞ்சு வளர்றதுக்கான சாயில் தான் அந்த எண்டோமெட்ரியம். ஸோ இந்த எண்டோமெட்ரியம் தின்னாக இருக்குது, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற திக்னஸ் வரலன்னா சில பேருக்கு இந்த பிளேட்லெட்ஸை நம்ம அந்த எண்டோமெட்ரியமில் இன்ஜெக்ட் பண்ணும்போது இதில் இருக்க க்ரோத் ஃபேக்டர்ஸ் அந்த எண்டோமெட்ரியம் திக்னஸை அதிகப்படுத்துறதா ரீசெண்ட் டைம்ஸில் ரிசர்ச்சில் கண்டறிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி சில பெண்மணிகளுக்கு முட்டைப்பை ஓவரீஸில் எக்கோட கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லை ஆல்மோஸ்ட் இருக்காது. அவங்களுக்கு அவங்களோட ஓன் எக் வச்சு தான் ப்ரெக்னென்சி வரணும்னு விருப்பப்படுறாங்க. டோனர் முறைகள்லாம் போகிறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னும் போது ரிசர்ச் லெவலில் நம்ம இந்த பிஆர்பியை அந்த ஓவரீஸில் இன்ஜெக்ட் பண்ணும் மூலமாக, ரிசர்ச் லெவலில் பிஆர்பியை நம்ம ஓவரீஸில் இன்ஜெக்ட் பண்ணுறது மூலமாக 10ல் ஒரு 3-4 பெண்மணிகளுக்கு சம்டைம்ஸ் அந்த எக்கோட நம்பர் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகுறதா ஒரு சில ரீசெண்ட் ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. பட் இது எதுவுமே இன்னும் ப்ரூவன் எவிடன்ஸ் கிடையாது. இருந்தாலும் நம்ம பேஷண்ட்ஸ்க்கு ஏதாவது ஒன்று ஆஃபர் பண்ணணும், வேற வழியே இல்லைன்னும் போது டெஃபினட்டாக PRP into the endometrium and ovaries நம்ம பண்ணுறோம்.
Okay madam, இப்போ இந்த ஃபெர்டிலிட்டி சிகிச்சை முறையில் ஐவிஎஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, இக்ஸி இக்ஸி முறை அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன மேடம்? ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? அது எப்படி பண்ணுறாங்க மேம்?
ஸோ, இது ரொம்ப நல்ல ஒரு கொஷின். நம்ம ஜென்ரலி பேஷண்ட்ஸ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது டெஸ்ட் டியூப் பேபி, ஐவிஎஃப் அப்படின்னு காமன் டேர்ம்ஸில் சொல்லுவோம்.
ஓகே,
பட் நம்ம இக்ஸி அப்படின்றது லேப்ல ஆக்சுவலி பண்ணுற ப்ரொசீஜர் இக்ஸி தான். At least 90% of the fertility centers இப்போதைக்கு எக்கை ஃபீமேல் கிட்டேருந்து எடுத்து, பெண்மணி கிட்டேருந்து எடுத்து, ஸ்பெர்மை ஹஸ்பண்ட் கிட்டேருந்து எடுத்து, ஒரு ஒரு எக்கையும் ஒரு ஒரு ஸ்பெர்ம்குள்ள இக்ஸின்ற மெத்தட் மூலமாக தான் இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. இது ஃபர்டிலைஸ் ஆகிறதுக்கு. ஐவிஎஃப்ன்றது பழைய காலத்தில் ஒரு 20 இயர்ஸ் 30 இயர்ஸ் பேக்லாம் ஐவிஎஃப் கண்டுபிடிச்ச புதுசில் இந்த மாதிரி இக்ஸி முறைகள்லாம் இல்லாதப்ப பெண்மணி கிட்டேருந்து எக் எடுத்து ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லுவோம், ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் ஸ்பெர்மை நம்ம வாஷ் பண்ணி ஃபியூ மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம்ஸை நம்ம அதில் போட்டுருவோம். ஸோ அந்த ஸ்பெர்ம் அந்த டிஷ்ல தானாக அந்த எக்கை ஃபர்டிலைஸ் பண்ணும். இதை தான் நம்ம ஐவிஎஃப் முறைன்னு சொல்லுவோம். கண்டுபிடிச்சப்ப ஐவிஎஃப் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நம்மளுக்கு அட்வான்சஸ் வந்ததுனால இக்ஸியில் ஃபர்டிலைசேஷன் பெட்டராக இருக்குன்னு கண்டுபிடிச்சதுனால முக்காவாசி ஐவிஎஃப் சென்டர்ஸ் இக்ஸி தான் யூஸ் பண்ணுறாங்க.
இக்ஸி யூஸ் பண்ணுறாங்க. மேம், இப்போ ஃபெர்டிலிட்டிக்கு நான் ஃபெர்டிலிட்டிக்கு மேடம் என்ன வித்தியாசம் மேடம்? அப்படின்னா என்ன? அதை நிறைய பேருக்கு வந்து எங்கள் அந்த ஆங்கில டேர்ம்ஸ் தெரியாதனால கொஞ்சம் தடுமாறுறாங்க. ஃபெர்டிலிட்டினா என்ன, நான் ஃபெர்டிலிட்டினா என்ன மேம்?
ஓகே, நான் ஃபர்டிலிட்டின்னு யூஸ்வலி நம்ம சொல்ல மாட்டோம், இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவோம் இதை.
ஓகே, சரி,
ஸோ ஃபர்டிலிட்டி அப்படின்றது ஒரு அவங்களோட எக்கு ஸ்பெர்ம் ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய தன்மையில இருக்கு.
ஓகே
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு 6 மாசம் சேர்ந்துருக்காங்க இல்லை 1 இயர் சேர்ந்துருக்காங்கன்னா எந்த ட்ரீட்மெண்ட்டும் தேவைப்படாம அவங்க நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்கன்னா அவங்கள நம்ம ஃபர்டைல் கப்பிள்னு சொல்லுவோம்.
ஓகே
அண்ட் இதுவே அவங்களுக்கு அதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு, சேலஞ்சஸ் இருக்குன்னா இந்த கண்டிஷனை இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் நாங்கள் வந்து காஷியஸாக எங்கள் ஹை ஃபர்டிலிட்டியில் பேஷண்ட்ஸ்க்கு யாருக்குமே ஒரு நெகட்டிவாக எதுவுமே சொல்லக்கூடாதுன்றதுனால இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற வேர்டையே மோஸ்ட்லி யூஸே பண்ணுறது கிடையாது. Because நாங்கள் வந்து மேல் ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ்னு சொல்லுவோம், ஃபீமேல் ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இன்ஃபர்டிலிட்டின்றது ஒரு நெகட்டிவ் நோஷனில் இருக்கிறதுனால மோஸ்ட்லி நம்ம இன்ஃபர்டிலிட்டி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு யாரையுமே சொல்றது கிடையாது. எல்லாருக்குமே ஒரு ரேஞ்ச் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அண்ட் எல்லா ப்ராப்ளம்ஸ்க்குமே அதுக்கு தகுந்த சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ஈவன் இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்காக வர 90% ஆஃப் the couple பேபியோட தான் இங்கேருந்து போகிறாங்க. ஸோ அதனால நம்ம அவங்கள இன்ஃபர்டைல் கப்பிள்னு சொல்ல முடியாது.
Okay.
We only tell they have some issues. அதை சரி பண்ணுறதுக்கு தான் மருத்துவர்களாக நாங்கள் இங்கே இருக்கோம்.
அதே மாதிரி மேல் சைடு பார்த்தீங்கன்னாக்கா மோட்டில் நான் மோட்டில்னு சொல்கிறாங்க மேம். அப்படின்னா என்ன மேம்?
ஸோ பேசிக்காக மேல் வந்து ஒரு ஆண் வந்து ஃபர்டைலாக இருக்காங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கான டெஸ்ட்டு ஸ்பெர்ம் கவுண்ட், விந்தணுக்களோட டெஸ்ட்டு.
ஓகே
இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்ல முக்கியமாக நம்ம 3 விஷயம் பார்ப்போம். ஒன்று, அணுக்களோட கவுண்டிங் எப்படி இருக்குது, எத்தனை மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம்ஸ் இருக்குது அப்படின்றத செக் பண்ணுவோம். அண்ட் யூஸ்வலி இது சம்வேர் அரௌண்ட் 15 மில்லியனுக்கு மேலே இருந்தால் நார்மல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் WHO criteria படி. அதுக்கப்புறம் ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம், இந்த அணுக்கள் எப்படி ஊர்ந்து போகுது, ஃபாஸ்ட்டாக ஃபார்வர்டாக ஸ்விம் பண்ணி போதா, இல்லை ஒரே இடத்துல அசைஞ்சிட்டு இருக்கா, இல்லை கிராஸாக ஸ்விம் பண்ணி போகுதா அப்படின்றத ஆண்ட்ராலஜிஸ்ட்னு சொல்கிற அவங்க லேப்ல மைக்ரோஸ்கோப்ல செக் பண்ணுவாங்க. எதுக்காக இது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, அந்த அணுக்கள் நீந்தி போய் தான் உடம்புக்குள்ள எக்கை சேர்ந்து கருவா மாறணும். ஸோ அப்போ அது நீந்தி போகக்கூடிய தன்மை அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த மொட்டிலிட்டியை நம்ம பல விதமாக பிரிப்போம். ரேப்பிட் மொட்டிலிட்டி, ஸ்லோ மொட்டிலிட்டி இந்த மாதிரிலாம். ஸோ ரேப்பிட் மொட்டிலிட்டி குறைஞ்சது 30% இருக்கணும். அதாவது ஒரு 100 அணுக்கள் அவங்க அந்த சேம்பரில் எண்றாங்கன்னா ஒரு 30 அணுக்களாவது வேகமாக ஃபார்வர்டாக மூவ் பண்ணி போகுதுன்னா அந்த பேஷண்ட்டோட ஃபர்டிலிட்டி பெட்டராக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி மீதி இருக்க அணுக்கள்ல மூவ் பண்ணாமல் ஒரே இடத்துல இருக்க அணுக்களை நான் மொட்டைல் ஸ்பெர்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நான் மொட்டைல் ஸ்பெர்ம்ஸ் ரெண்டு விதமாக இருக்கலாம். ஒன்று அது மூவ் பண்ணக்கூடிய தன்மையில இல்லாமல் இருக்கலாம், இல்லை அது சம்டைம்ஸ் உயிரோடு இல்லாத அணுக்களாக கூட இருக்கலாம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு further testing, sperm vitality testing இந்த மாதிரிலாம் இருக்குது. தேவைப்பட்டால் அதை லேப்ல பண்ணி பார்ப்பாங்க. மூணாவது முக்கியமான விஷயம் உருவ அமைப்பு. அந்த ஸ்பெர்ம்க்கு ஒரு தலை இருக்கும், ஒரு மிடில் பீஸ் இருக்கும், ஒரு வால் இருக்கும். இது எல்லாமே அது இருக்க வேண்டிய சைஸ்ல பர்ஃபெக்டா இருக்கா அப்படின்னு பார்க்கறது தான் நம்ம மார்ஃபலாஜிக்கல் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு விந்தணுக்கள் டெஸ்ட்ல இந்த மூணு முக்கியமான விஷயம் நம்ம பார்ப்போம். ஸ்பெர்மோட கவுண்ட், மொட்டிலிட்டி அண்ட் மார்ஃபாலஜி. இந்த மார்ஃபாலஜில நான் முக்கியமா மக்களுக்கு சொல்ல வேண்டியது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அந்த க்ரைட்டீரியாவில் செக் பண்ணுவாங்கன்றதுனால வெறும் 4% மார்ஃபாலஜி தான் நார்மலாக ஃபர்டைலாக இருக்க ஆண்களுக்கே இருக்கும். 96% ஆஃப் the sperms அப்நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா அந்த க்ரைட்டீரியா அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வச்சுருக்காங்க. நிறைய பேர் இந்த ரிப்போர்ட் பார்த்துட்டு, மேடம் 1% தான் எனக்கு நார்மல் ஸ்பெர்ம் இருக்குது, 99% அப்நார்மல்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்ப பேனிக்டாக வந்து எங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ அதுக்கு அவ்வளோ பயப்படணும்னு அவசியம் கிடையாது. மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம்ஸில் 1% நார்மலாக இருக்குன்னா ஆயிரக்கணக்கான அணுக்கள் நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். நம்மளுக்கு ஒரு எக்குக்கு ஒரு ஸ்பெர்ம் தான் தேவைன்றதுனால அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன வழிகள்னு உங்களோட மருத்துவர் சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஓகே. அடுத்தது ஆண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை வந்து அசூஸ்பெர்மியா அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன மேடம்? அது ஒரு வியாதியா இல்லை வந்து?
இப்போ நான் சொன்னேன்ல, ஸ்பெர்ம் கவுண்ட் மினிமம் 15 மில்லியன் இருந்தால் நார்மல் அப்படின்னு. ஸோ அது கம்மியாக இருந்தால், அதாவது ஒரு 10 மில்லியன் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா ஆலிகோசூஸ்பெர்மியான்னு சொல்லுவோம். அதாவது கவுண்ட் கம்மியாக இருக்குது. அதுவே அந்த ஆண்களோட விந்தணுக்கள்ல சுத்தமாக அணுக்களே இல்லை, நம்ம செக் பண்ணால் 0 கவுண்ட் இருக்கு அப்படின்னா இதை தான் நம்ம ஏசூஸ்பெர்மியான்னு சொல்லுவோம். பட் இந்த ஏசூஸ்பெர்மியால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரே ஒரு ரிப்போர்ட் வச்சு மட்டும் நம்ம ஏசூஸ்பெர்மியான்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் எப்பயுமே ஃப்ளக்சுவேட்டிங்காக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஸ்பெர்ம் உற்பத்தி ஆகிற அன்னைக்கு நமக்கு ஃபீவர், கோல்டு, உடம்பு சரியில்லைன்னா மேபி அன்னைய டேட்டுக்கு அந்த உற்பத்தி கம்மியாக இருந்திருக்கலாம். பட் நெக்ஸ்ட் நம்ம நார்மல் ஹெல்த்ல இருக்கும்போது அது பெட்டராக இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதனால ஒரு ரிப்போர்ட்டை வச்சு ஏசூஸ்பெர்மியா இருக்குன்னு எந்த முடிவுக்கும் வர முடியாது. ஒருவேளை ஏசூஸ்பெர்மியா இருக்குன்னு நம்ம சந்தேகப்படுறோம்னா அவங்களுக்கு விட்டமின் டேப்லெட்ஸ் கொடுத்துட்டு திருப்பி 2-3 வீக்ஸ் கழிச்சு ஒரு செமன் டெஸ்ட் மறுபடியும் ரிப்பீட் பண்ண சொல்லுவோம். 2 ரிப்பீட்டட் ரிப்போர்ட்ல அணுக்களே இல்லைன்னு வந்துச்சுன்னா தான் இதை நம்ம ஏசோஸ்பெர்மியான்னு எடுத்துப்போம்.
ஓகே, இதுக்குண்டான இந்த ஏசோஸ்பெர்மியாவுக்கு தீர்வு உண்டா?
கண்டிப்பா இருக்கு. ஸோ இந்த ஏசோஸ்பெர்மியான்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இது என்ன காரணத்தினால இந்த ஏசோஸ்பெர்மியா இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக்கா ஆண்களோட பிரெயின்ல இருந்து ஹார்மோன்ஸ் செக்ரீட் ஆகும். எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச்னு ரெண்டு முக்கியமான ஹார்மோன்ஸ் இருக்கும். இந்த ஹார்மோன் அவங்களோட டெஸ்டிஸ் வெரக்கொட்டையிலேருந்து ஸ்பெர்ம்ஸ் அண்ட் டெஸ்டோஸ்டிரோன்ற ஹார்மோனை உற்பத்தி பண்ணுது. இது நிறைய டியூப்ஸ் மூலமா நம்மளுக்கு விந்தணுக்களா வெளியே வருது. மூணு காரணங்கள்னால நம்மளுக்கு ஏசோஸ்பெர்மியா இருக்கலாம். ஒன்று, பிரெயின்லேருந்து வர சிக்னல்ஸ் கம்மியாக இருந்தாலும் ஏசோஸ்பெர்மியா இருக்கலாம். ரெண்டாவது, அந்த டெஸ்டிஸ் அந்த ஃபேக்ட்ரி சரியா ஒர்க் ஆகல, பிரெயின்லேருந்து சிக்னல்லாம் நல்லா தான் வருது, ஆனால் அணுக்கள் உற்பத்தி ஆகலைனாலும் ஏசோஸ்பெர்மியா இருக்கலாம். மூணாவது, இது வெளியே வர பேசேஜில் பிளாக் ஏதாவது இருந்தாலும் நம்மளுக்கு ஏசோஸ்பெர்மியா இருக்கலாம். ஸோ இதில் பேசேஜில் பிளாக் இருக்குது அப்படின்னா இதை நம்ம மெடிக்கல் டேர்ம்ஸில் அப்ஸ்ட்ரக்டிவ் ஏசோஸ்பெர்மியான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்டிவ் ஏசோஸ்பெர்மியா இருக்கிறவங்களுக்கு சம்டைம்ஸ் அந்த அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிற இடத்துல ஒரு சர்ஜரி பண்ணுறது மூலமாவோ இல்லை டைரெக்டாக அந்த டெஸ்டிஸ்லேருந்து அணுக்கள் டீசான்னு ஒரு ப்ரொசீஜர் மூலமாக அணுக்கள் எடுக்கிறது மூலமாவோ நம்ம அவங்களுக்கு குழந்தை பேரு உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே பிரெயின்லேருந்து வர ஹார்மோன் சிக்னல்ஸ் தான் கம்மியாக இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த hormone tablets and medicines and injections நம்ம கொடுக்கறது மூலமா இது இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நம்மளுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் ஆனால் டெஸ்டிஸ் தான் சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா இது வரைக்கும் அதுக்கு பெருசாக ட்ரீட்மெண்ட் யாரும் கண்டுபிடிக்கல. அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸுக்குமே நம்ம டீசா அப்படின்னு சொல்ற ப்ரொசீஜர் பண்றது மூலமா ஏசோஸ்பெர்மியா இருந்தாலுமே 30% அவங்களோட அணுக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டா மைக்ரோ டீசான்னு ஒரு சின்ன சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் இருக்கும். மைக்ரோஸ்கோப் வச்சு அந்த டெஸ்டிஸ்ல அணுக்கள் உற்பத்தி இருக்கான்னு நம்ம செக் பண்ணுவோம் சர்ஜரி அப்ப. அப்படி மைக்ரோ டீசா பண்றோம்னா ஏசோஸ்பெர்மியா இருக்க 10 ஆண்கள்ல 6 பேருக்கு அவங்களோட சொந்த அணுக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கிடைக்கிற அணுக்களை நம்ம இக்ஸி மெத்தட் மூலமா எக்குக்குள்ள இன்ஜெக்ட் பண்ணா அவங்களோட ஓன் ஸ்பெர்ம்ஸ்ல அவங்களுக்கு பிரெக்னன்சி வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
இப்போ கல்யாணம் ஆன உடனே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, குழந்தை பேற்று வந்து தள்ளி போடுறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம், ஒரு வருஷம் கழிச்சு நம்ம வந்து பேபிக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னா கடைசி வரைக்கும் சில பேருக்கு வந்து பேபி இல்லாமல் போகுது. ஸோ நார்மலாக திருமணமான ஒரு தம்பதியினர் எந்த வருஷம் வரைக்கும் தள்ளி போடலாம் குழந்தை பேர்?
யூஸ்வலி பெண்களோட மேக்ஸிமம் ஃபர்டிலிட்டி பொட்டென்ஷியல், அதாவது அவங்க நல்லபடியாக குழந்தை பெற்றுக்கக்கூடிய ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 to 30. இதில் தான் அவங்களோட ஃபர்டிலிட்டி மேக்ஸிமமாக இருக்குது. எக்கோட கவுண்ட் குவாலிட்டி எல்லாம் மேக்ஸிமமாக இருக்குது. பியாண்ட் 30 எக் நம்பர் ஸ்லோவாக குறைய ஆரம்பிக்கும். 35, 40 எல்லாம் தாண்டும் போது ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ என்ன ஏஜில் உங்களுக்கு மேரேஜ் ஆகுதுன்றது ரொம்ப முக்கியம். 25 வயசில் கல்யாணம் ஆகுது, நான் படிச்சுட்டு இருக்கேன், இல்லை ஒரு வேலைக்கு போகிறேன், ஒரு 1 or 2 years postpone பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் டாக்டரை பார்த்து உங்களோட எக் கவுண்ட்டு, யூட்ரஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக 1 or 2 years postpone பண்ணுறதுனால ப்ராப்ளம் கிடையாது. அதுவே நான் வந்து 32, 33 தான் மேரேஜே பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது நம்ம முடிஞ்ச வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணாமல் ஏர்லியாக ட்ரை பண்ணுறது பெட்டர். இதில் ஒரு சில பேருக்கு சில சூழ்நிலைகள்னால அவங்களால ட்ரை பண்ண முடியாது.
எக்கும் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரியும் நம்மக்கிட்ட நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் அவங்க கல்யாணத்துக்கு அவங்களுக்கு பார்ட்னர் கிடைக்காம வரன் தேடிட்டு இருப்பாங்க. ஏஜே 35 அப்படியெல்லாம் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஒரு வரப்பிரசாதமான ட்ரீட்மெண்ட் தான் நம்மளுக்கு எக் ஃப்ரீசிங், அதாவது ஊசைட் ஃப்ரீசிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணலான்னா, ஃப்யூச்சருக்காக இன்னைய டேட்டுக்கு அவங்களுக்கு எவ்வளோ எக் இருக்கோ அதை பத்திரமா நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி வெளியே எடுத்து ஃப்ரீசிங் பண்ணி வச்சுட்டோம்னா, மேபி லேட்டர் டேட்டில் அவங்க மேரேஜ் ஆகுறாங்க, அவங்களோட எக் நம்பர் ஃபர்தர் குறையுது, அவங்களுக்கு நேச்சுரலாக ப்ரெக்னன்சி வர்றது தள்ளி போகுதுன்னும் போது இந்த ஃப்ரோசன் எக்ஸை யூஸ் பண்ணி அவங்களோட ஓன் பேபியை டெலிவர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது.